வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்களா, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 3 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஃபுல்லாகவே ஒரு செம்மண் பூமி தாங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே லோ பட்ஜெட்டில் தான் போட்டுட்ருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் கூட மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இது ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் சொல்கிறாங்க நண்பர்களே. இன்னும் கூட விலை குறையில உட்காந்து பேசினா மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 10 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தரகம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ஏக்கர் இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 10 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு செம்மண் பூமி, மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குதுங்க. கரூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி, தரகம்பட்டி அப்படிங்கிற ஏரியா இடத்துல. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.